ஆரோக்கியமான வாழ்விற்கு யோக குருஜி தனசேகரன் ஐயா நடாத்தும் தியான பட்டறை எதிர்வரும் பதினேழாம் தேதி காலை எட்டு முப்பது மணி முதல் ஐந்து மணி வரை ஆம்பல் அரங்கு செல்வா பலஸ்.
நான் நினைக்கிறேன் சிவநேசன் சார் பேசும் பொழுது சொன்னார், களம் நன்றாக இருக்கின்றது என்று. அதை நாங்கள் போகும் அனைத்து இடங்களிலுமே அவதானிக்கக்கூடியதாக இருக்கின்றது. நேற்று மாலையிலே ஆரையம்பதி பிரதேசத்திலே நடக்க வேண்டிய இந்த கூட்டம் சில புள்ளுருவியல் தேர்தல் திணைக்களத்திற்கு சில முறைப்பாடுகள் செய்ததன் காரணமாக நாங்கள் அவசர அவசரமாக இங்கு மாற்ற வேண்டிய ஒரு தேவை வந்தது. ஒரு அவசரமாக மாற்றினாலும் கூட நான் நினைக்கிறேன் நாங்கள் கலந்து கொண்ட வேட்பாளர் அறிமுக கூட்டங்களுக்குள்ளே கடந்த ஒரு சில நாட்களிலே மிக சிறப்பான ஒழுங்கமைப்புகள் செய்ததிலே நான் நினைக்கிறேன் இந்த கூட்டம் மண்முனை என்றுதான் எழுதப்பட்டிருக்கு. மண்முனை பற்று பிரதேச சபைக்கான வேட்பாளர் அறிமுக விழாவை தலைமை தாங்கி நடாத்திக் கொண்டிருக்கும் இலங்கை தமிழரசு கட்சியினுடைய மட்டக்களப்பு தேர்தல் தொகுதியினுடைய பொருளாளர் சகோதரர் இன்பராஜ் அவர்களே, மற்றும் இங்கே வருகை தந்திருக்கும் என்னுடைய சக பாராளுமன்ற உறுப்பினர்கள், முன்னாள் இலங்கை தமிழரசு கட்சியினுடைய பொதுச் செயலாளரும் கிழக்கு மாகாண விவசாய அமைச்சருமாகிய குரா சுந்தரையா அவர்களே, மண்முனை பற்று பிரதேசத்தினுடைய தலைவர் அண்ணன் மாணிக்கராஜ் அவர்களே, முன்னாள் தலைவர் அவர்களே, வாலிபர் முன்னணியுடைய மட்டக்களப்பு மாவட்டத்துடைய செயலாளர் சகோதரர் சசி அவர்களே, கட்சியினுடைய இந்த உள்ளூராட்சி மன்ற தேர்தலிலே வெற்றி பெற காத்துக் கொண்டிருக்கும் எங்களுடைய மதிப்புக்குரிய வேட்பாளர்களே, கட்சியினுடைய ஆதரவாளர்களே, ஊடக நண்பர்களே, வருகை தந்திருக்கும் பொதுமக்கள் உங்கள் அனைவருக்கும் என்னுடைய மாலை நேர வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். உண்மையிலே இந்த ஆரையம்பதி பிரதேச சபையானது கடந்த ரெண்டாயிரத்தி பதினெட்டாம் ஆண்டு எங்களுடைய கையை விட்டு நழுவி போனது மிகவும் ஒரு மனவேதனையான ஒரு விடயமாகவே பார்க்கின்றோம். ஆரையம்பதி பிரதேச சபையிலே ஆரையம்பதியிலே நாலு வட்டாரங்களை நாங்கள் வென்றிருந்தோம். கிரான்குளத்திலே ஒரு வட்டாரத்தை வென்றிருந்தோம், பாலங்குடாவிலே ஒரு வட்டாரத்தை வென்றிருந்தோம். இருந்த போதிலும் எங்களால் அந்த ஆரையம்பதி பிரதேச சபையை கையிலே எடுக்கக்கூடிய ஒரு சூழல், மண்முனைப்பற்று பிரதேச சபையை எங்களுடைய கைவசம் எடுக்கக்கூடிய ஒரு சூழல் எங்களுடைய கையை விட்டு நழுவி போனது. அந்த நேரத்தில் நான் நினைக்கிறேன் சுயேட்சையாக கேட்டு ஒரு மிக எத்தனை போட்டோ எடுத்தவர், ஐம்பத்தி ஆறு ஐம்பத்தி ஆறு வாக்குகளை எடுத்த ஒருவர் இந்த பிரதேச சபையிலே தவிசாளராக தெரிவு செய்யப்பட்டார். அந்த வகையிலே இம்முறை நான் நினைக்கின்றேன் எங்களுடைய மாவட்டத்தை பொறுத்தளவிலே நாங்கள் போட்டி போடும் அனைத்து பிரதேச சபைகளிலே அதிகூடிய ஆசனங்களை வெல்லக்கூடிய ஒரு சூழல் இருக்கின்றது. நான் நினைக்கிறேன் சிவநேசன் சார் பேசும் பொழுது சொன்னார், களம் நன்றாக இருக்கின்றது என்று. அதை நாங்கள் போகும் அனைத்து இடங்களிலுமே அவதானிக்கக்கூடியதாக இருக்கின்றது. நேற்று மாலையிலே ஆரையம்பதி பிரதேசத்திலே நடக்க வேண்டிய இந்த கூட்டம் சில புள்ளுருவியல் தேர்தல் திணைக்களத்துக்கு சில முறைப்பாடுகள் செய்ததன் காரணமாக நாங்கள் அவசர அவசரமாக இங்கு மாற்ற வேண்டிய ஒரு தேவை வந்தது. ஒரு அவசரமாக மாற்றினாலும் கூட நான் நினைக்கிறேன் நாங்கள் கலந்து கொண்ட வேட்பாளர் அறிமுக கூட்டங்களுக்குள்ளே கடந்த ஒரு சில நாட்களிலே மிக சிறப்பான ஒழுங்கமைப்புகள் செய்ததிலே நான் நினைக்கிறேன் இந்த கூட்டம் அதிலே ஒரு முதல் இடங்களிலே ஒன்றை பிடிக்கும்.